வருத்தம் தெரிவிக்கிறாரு, மன்னிப்பு கேட்கிறாருலாம் செய்திகள் வருது. அப்படி நீங்க க்ரௌட் அப்படின்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் தானே க்ரௌடு. ஒரு சினிமா துறையில பல ஆண்டுகள் இருந்ததுனால அதுல வந்து நீங்க ஒரு சின்ன க்ளூ கொடுத்தா போதும், அந்த சீன் அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவரால் ஆக்ட் பண்ண முடியும். ஆனா அரசியலுக்கு அவர் புதிது தானே.
விஜயை விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே குற்றச்சாட்டோ இல்லை விமர்சனமோ விஜய்க்கு அனுபவம் கிடையாது, அனுபவம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. புதுசா ஒருத்தவங்க வரானா அனுபவத்தோட வர முடியுமா?
உங்களுக்கு புரியுற மொழியிலே சொல்றேன். முதல்ல இந்த நான் வெளியில வந்தா கூட்டம் வருங்கிற கான்செப்ட்ல இருந்து வெளியில வாங்க, நான் இனிமே வெளியிலே தான் நிக்க போறேன் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. திரைப்படத்துல நடிக்கிறத நிறுத்திட்டேன், இனிமே எனக்கு ஷூட்டிங் கிடையாது. தேர்தல் பிரச்சாரம்னா தெரு தெருவா போகணுங்க, நீங்க வீதி வீதியாக நடந்தாகணும்,
டெய்லி ஒரு பிரச்சனை வரும்.
பிரச்சாரம் செய்தாகணும், மக்களை நேருக்கு நேரா சந்திக்கணும், முகத்துக்கு நேரா சந்திக்கணும்.
2026 விஜய் முதல்வராகணும் அப்படின்னு தான் அரசியலுக்கே வந்தார். அந்த சூழல் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கா?
முதல்வராகணும்னு யார் வேணாலும் நீங்க கூட நினைக்கலாம். ஏளனமா பேசுறது, இலக்காரமா பேசுறது, நீ கோமாளின்னு பேசுறது, அப்படி பேசுறது, இப்படி பேசுறது, இது மாதிரி வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லாம ஒரு பிரபலத்தன்மையை மட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த பிரபலத்தன்மையா இருக்கிறதுனால நான் உடனே சிஎம் ஆயிடுவேன்னு நினைச்சா அது எல்லாருக்கும்
இபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாகவே பல பிரச்சாரங்களில் பேசியும் கூட எந்த விதத்திலையும் சம்மதம் தெரிவிக்காமலே விஜய் இருக்காருன்னா கூட்டணிக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இது காசிப்லாம் பேச முடியாது. வெளிப்படையா சைன் பண்றாங்களா, கூட்டணி வைக்கிறாங்களா, அது வேணா நம்ம தெரிஞ்ச செய்தியை பேசலாம், தெரியாத செய்தியெல்லாம் என்னால பேச முடியாது.
ராஜேஸ்வரி பிரியா அப்படின்னாலே விஜய் எதிர்ப்பாங்க, அவங்க வந்து விஜய்க்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு உங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
என்ன எதிர்த்து என்ன திட்டி அதெல்லாம் ஒண்ணுமே யூஸ் இல்லை. நீங்க என்ன திட்டினாலும் நான் என்னோட கருத்தை சொல்லிட்டு தான் போவேன். நான் மக்கள் பணியில இருந்துட்டே தான் இருக்க போறேன். என்ன எதுவுமே நீங்க உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
இல்லை ஒரு பாடலில் விஜய் சிகரெட் பிடிச்சாரு அப்படின்றதுக்காக சமூகத்தில் அது எல்லாரும் பிடிக்க ஆரம்பிப்பாங்களா என்ன?
அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது தானேங்க. அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல. 13 வயசுக்கு கீழே உள்ளவங்களை சிகரெட் குடிக்க வைக்கிறதுலையும் பெண்களை சிகரெட் குடிக்க வைக்கிறதுலையும் நான் சொல்றது முழுவதுமாக ஆய்வு பண்ணி நான் வச்சிருக்கக்கூடிய விஷயத்தை இந்த சமூகத்துக்கு எடுத்து செல்லணும்னு நினைக்கிறேன். நான் சொல்றது வந்து நல்லவங்களுக்கெல்லாம் புரியுங்க. அந்த பாடல் முழுவதுமே சிகரெட்டை வாயில வச்சுட்டே தானே டான்ஸ் ஆடி இருப்பாரு. நிச்சயமாக சின்ன பசங்க கூட அந்த பாட்டுக்கு நடனம் ஆட நினைச்சா ஒரு பேனாவையோ பென்சிலோ எடுத்து வாயில வச்சுட்டு தான் ஆடினாங்க. பார்க்கலாம் நீங்க சமூக வலைதளத்துல பெண்கள் உட்பட ஒரு வெள்ளை பேப்பரை சுருட்டி வச்சுட்டு ஆடினாங்க. சில பேர் சிகரெட்டே வச்சுட்டு தான் ஆடினாங்க. வேற வேலை இல்லாம உனக்குன்ட்டு தான் போவாங்க. நான் அவங்களுக்காக பேசல. அறியாத பருவத்துல புரியாத குழந்தைங்க மத்தியில ஒரு நல்ல ஹீரோவாக உங்களை வந்து குழந்தைங்க ரசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சமூக பொறுப்போட நடந்துக்குங்கன்னு சொல்றது ராஜேஸ்வரி பிரியா. அதுல நான் எதிரியா தெரிஞ்சேன்னா நான் எதிரியாவே இருந்துட்டு போறேங்கிறேன்.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகள் முன்வைக்கலாம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போ வந்து கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு விஜய். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆறுதல் சொல்றதுல போயிட்டு நம்ம எந்த விதமான கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. ஆறுதல் சொல்றதுங்கிறது ஓகே தான். ஆனால் எதுவாக இருந்தாலும் நேரடியாக நம்ம போய் சென்று ஆறுதல் சொல்றதுக்கு ஈக்குவலாக இருக்காது. இன்னொரு விஷயம், இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கு இன்னைக்கு இந்த வழக்கு அப்படிங்கும்போது சந்திக்கிறதும் அது ஒரு முறையானதாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு முன்னதாகவே வந்து எப்படி வந்து அஜித்குமார் லாக்அப் அந்த காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டாரோ, அப்போ எப்படி அவர் போய் இந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவித்தாரோ, எந்த விதமான முன் அறிவிப்பு ரொம்ப இல்லாமல் பெரிய விஷயம் ஆக்காமல் திடீர்னு போனாங்கல்ல, அந்த மாதிரி திடீர்னு போகணும் அப்படின்னு நினச்சா அவர் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்டில் நான் பார்க்குறேன். அது ஏன் அவங்க செய்யலை, ஏன் அவங்களாவே அனுமதி கேட்குறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னு சொல்லி ஏன் அந்த இடத்துல வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டாங்கங்கிறது தெரியுது. இந்த ஜனநாயகத்தில் ஒருத்தர் வந்து ஒரு தனி குடும்பத்தை போய் ஒரு வீட்டுக்கு போய் பார்க்குறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் எங்கேயுமே பர்மிஷன் வாங்கி போகணுங்கிற அவசியம் கிடையாது.
இல்லை காவல்துறை போக வேணாம்னு சொல்கிறாங்க, அனுமதியே கொடுக்க மாட்றாங்கன்னு.
உங்களுக்கும் இல்லை, காவல்துறை போக வேணாம்னு சொல்லவும் முடியாது. காவல்துறைக்கும் வந்து அதாவது என்னன்னா, நீங்கள் எப்படி அதை பர்மிஷனை கேட்குறீங்கன்றதை பொறுத்து தான். நீங்கள் ஒரு கூட்டமாக வராங்க அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் ஒரு ஜென்ரலாக ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க சொந்த ஊருக்கே இருக்குது. இப்போ அவர் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கே வருஷத்துக்கு ஒரு முறை போகிறாரு. அப்படி நீங்கள் க்ரௌடு அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் தானே க்ரௌடு. வருடா வருடம் அவர் கோயிலுக்கு போகலாம், இது மாதிரி நிறைய இருக்குல்ல. அங்கெல்லாம் போகிறப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் நடக்கல. அப்போ அதை அவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனிவே அவர் பார்க்கணும்னு நினைக்கிறது, அவர் பார்க்குறது, அவங்கள்ட்ட அவர் வருத்தம் தெரிவிக்கிறாரு, மன்னிப்பு கேட்குறாருலாம் செய்திகள் வருது. எது உண்மைன்னு தெரியல. பட் எல்லாம் எதுவாக இருந்தாலுமே முன்னாடியே அவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம்னா, அரசியலை கொஞ்சம் நல்லா உள்வாங்கி அரசியல் கூட்டத்தை தனியாகவும் ரசிகர் கூட்டத்தை தனியாகவும் பிரித்து பார்த்துருந்துருக்கலாம். அரசியலுக்குள்ளே நான் வந்துட்டேன், இனிமேல் அடிக்கடி நான் மக்களை சந்திப்பேன், இனிமேல் உங்கள் ஊருக்கெல்லாம் நான் அடிக்கடி வருவேன், உங்களுக்காக தானே பணியாற்ற போகிறேன் அப்படிங்கிற ஒரு புரிதலை உருவாக்கி இருக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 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 பிம்பத்தை கட்டணும், நாங்கள் வந்தால் கூட்டம் வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு அரசியலாக நினச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்த கொஞ்சம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இன்னும் நல்லா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் அரசியலுக்குள்ள, ஆமாம் ஆமாம், அரசியலுக்குள்ள இருக்கேன்.
இல்லை அதாவது நான் சினிமாவில் இல்லை, இப்போ அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணுன்றீங்களா?
அப்போ அரசியலை நேசிக்க, அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கக்கூடிய கூட்டத்தை மட்டும் பிரிச்சு ஆளணும்.
இப்போ வந்து அங்கே அவங்க அங்கே அங்கே கூடக்கூடிய கூட்டம் விஜயை சீக்கிரமாக நம்ம அணுக முடியாது, விஜயை வந்து நம்ம பார்க்க முடியாது, இதை விட்டுட்டா பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு விஜய் கொண்டு வந்துட்டாரா?
அப்போ அங்கே உள்ள பார்க்க முடியாது. ஆமாம், அதை மாற்றி அந்த மனநிலையை அவர் வந்து பேச்சு வழக்கிலே மாற்றி இருக்கணும். இனிமேல் நான் மக்களோடு மக்களாக தான் இருக்க போகிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள் ஊருக்கு வருவேன், எப்பவுமே நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேங்கிற ஒரு புரிதெல்லாம் ஏற்படுத்தி இருக்கணும். சரி, அதெல்லாம் ஏற்படுத்தலை. அதெல்லாம் நம்ம இப்போ பேசி ஒன்றும் 41 உயிர்கள் அப்படிங்கிறது இழந்தாச்சு. இப்போ அந்த 41 உயிர்களை அவங்க என்னதான் இழப்பீடு கொடுத்தாலும் அந்த உயிர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. அவங்க குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மீண்டும் என்ன சொல்கிறேன்னா, எதிரியாக நீங்கள் திமுகவை பார்க்குறீங்க, உங்களுக்கு அரசியல் களத்துக்குள்ளே இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அனுபவம் உள்ள திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து அவர்களோட சேர்ந்து கூட்டணி அமைத்து அரசியலை எதிர்கொள்ளணும். இப்போ அதிமுகவோட சேர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து நீங்கள் எதிர்கொள்றீங்க அப்படின்னா அதில் ஒரு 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 இது இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப் மூவ்மெண்ட் இருக்கும். ஒரு படி, 2 படி, 3 படி இப்படி ஏறுறோம்ல, எடுத்தோடனே நான் 20வது படிக்கு போகணும் அப்படின்னு எதுலேயுமே நம்ம நினைக்க முடியாது. ஈவன் தான் உங்கள் சினிமாவில் கூட நீங்கள் அப்படி வந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் அந்த முதல்ல அறிமுகமாகி பல தோல்விகளை சந்தித்து அதன் பிறகு மக்கள் மத்தியில் அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை உருவாக்குறதுங்கிறதே ஒரு பெரிய பயணமாகத்தானே இருக்கும், இது எந்த துறையை சார்ந்திருந்தாலும். அப்போ இந்த விஷயத்தில் அவர் இன்னும் கவனம் செலுத்தணும். சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய அறிவுரை அப்படிங்கிறதுல மட்டுமே முடிவெடுக்காம சுயமாக நிறைய புத்தக வாசிப்புகள், அரசியல் வரலாறுகள் எவ்வளவு கடந்து வந்திருக்கோம், எங்கெங்க உலக அளவில் என்னென்ன போராட்டங்கள்லாம் நடந்து மக்களுக்கான பல விஷயங்கள் எவ்வளவு நடந்திருக்கு, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போறோம், இது மாதிரி நிறைய அரசியல் அப்படிங்கிறத அவர் இன்னும் நல்ல
இல்லை விஜய் சுயமாக முடிவெடுக்காமல் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
முடிவெடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றேன் நான்.
இல்லை சுற்றி இருக்கிறவங்களை சொல்கிறத கேட்காம சுயமாக எடுக்கணும்னு சொல்கிறீங்களா? அதனால அவர் சுயமாக
இல்லை, நான் அப்படி கிடையாது. இன்னும் அவருக்கான அனுபவம் அப்படிங்கிறது இன்னும் பெறலைங்க. அதை நான் வந்து சொல்ல சொல்லிதான் நான், ஏன்னா நமக்கு மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஒரு சினிமா நடிகராக அவர் வந்து அனுபவம் பெற்றவருங்க. அவருக்கு போய் சினிமாவில் இப்படி தான் நடிக்கணும், நீங்கள் இப்படி தான் நடனம் ஆடணும், இந்த ஃபைட் சீனில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்னதாக சொன்னால் போதும், அவர் நுணுக்கமாக புரிஞ்சுட்டு டாப்பாக பண்ணிடுவார். நான் சொல்கிறது ரைட்டா இல்லையா? அவர் சினிமா துறையில் பல ஆண்டுகள் இருந்ததுனால அதில் வந்து நீங்கள் ஒரு சின்ன க்ளூ கொடுத்தா போதும், அந்த சீனை அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவரால் ஆக்ட் பண்ண முடியும். ஆனால் அரசியலுக்கு அவர் புதிது தானே.
விஜயை விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே குற்றச்சாட்டோ இல்லை விமர்சனமோ விஜய்க்கு அனுபவம் கிடையாது, அனுபவம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுக்கு
புதுசாக ஒருத்தன் வரானா அனுபவத்தோட வர முடியுமா?
புரியுற மொழியிலே சொல்றேன். இப்ப அவர் முதல்ல சினிமாக்குள்ள போய் நடிக்க போகும்போது ஒரு காட்சியை இயக்குனர் சொல்றாருன்னா இயக்குனர் சொல்றத அப்படியே செஞ்சிருப்பாரு. அப்படியே இயக்குனர் நடிச்சு காமிக்கிறதா இருக்கட்டும், இயக்குனர் சொல்றதை அப்படியே செஞ்சிருப்பாரு. ஆனா இப்ப அனுபவம் பெற்ற நடிகராக மாறும்போது இயக்குனர் சொல்றதையும் கேட்டு அதையும் ரிஃப்ளெக்ட் பண்ணி அது கூட ரெண்டு விஷயத்த கூடுதலாகவும் பண்ணுவாரு. அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அனுபவத்தினால அவர் நடிக்கும் போது என்ன பண்ணுவாரு, டைரக்டர் சொல்றதை கேட்டு இன்னும் கொஞ்சம் ரெண்டு அடிஷ்னலாகவும் பண்ணுவார்ல. அந்த லெவலுக்கு இன்னும் வரல அவர். இப்போ டைரக்டர் யாரோ டைரக்ட் பண்றாங்கல்ல, அவங்க சொல்றதை தான் வெகுவாக கேட்கிறாரு. அவருக்குள்ள இன்னும் அரசியல் உள்ள போகல. அது போணுச்சுன்னா அந்த சுயமாக தன்னுடைய தாட்டையும் தன்னுடைய சிந்தனையையும் கலந்து கொண்டுகிட்டு போனாதான் அது மக்களுக்கான ஒரு நல்ல அரசியலாகவும் அரசியல் தலைவராகவும் அவரை மாற்றும்னு சொல்றேன். நான் வந்து குறை சொல்லவே இல்லை. தயவு செய்து விஜய் சார்ந்தவர்களும் விஜய் கட்சியை சேர்ந்தவர்களும் புரிந்து கொள்ளணும். நான் மக்களுக்கானவர், நான் மக்களுக்காக தான் பேசுறேன். நீங்க மக்களுக்காக ஒரு நல்ல அரசியல் தலைவராக உருவெடுக்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க சொல்றதுல உள்ள நுணுக்கத்தை புரிஞ்சுக்குங்க. அந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு தான் சொல்றேனே தவிர, நீங்க என்ன எதிர்த்து என்ன திட்டி அதெல்லாம் ஒண்ணுமே யூஸ் இல்லை. நீங்க என்ன திட்டினாலும் நான் என்னோட கருத்தை சொல்லிட்டு தான் போவேன். நான் மக்கள் பணியில இருந்துட்டே தான் இருக்க போறேன். என்ன எதுவுமே நீங்க உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
ராஜேஸ்வரி பிரியா அப்படின்னாலே விஜய் எதிர்ப்பாங்க, அவங்க வந்து விஜய்க்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு உங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, விஜய் ரசிகர்களோ இல்லை தவெகவை சேர்ந்தவங்களோ, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் இல்லை, அதை பத்தி நான் கருத்து சொல்ல முடியாதுங்க. இப்ப பாக்குறவங்களுடைய பார்வையை போய் நான் மாற்றி அமைக்க முடியாதுல்ல.
இல்லை உங்களுடைய ஒரு கருத்துன்னு இருக்குல்ல, ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும்ல.
அவங்களோட என்னுடைய கருத்து நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கும் அவருக்கும் எந்த பகைமையும் கிடையாது. நாங்கள் ஒரே துறையை சார்ந்தவர்கள் கூட கிடையாது. நான் எதிர்த்தது சினிமாவில் புகைப்பழக்கத்தை ப்ரொமோட் பண்ணக்கூடாதுங்கிறத நானும் தொடர்ச்சியாக எதிர்க்கிறேன். நான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை எதிர்த்தேன்னு அவங்க சொல்றதே தவறு. நான் இதற்கு முன்னதாக திரு ரஜினிகாந்த் அவர்களையும் எதிர்த்து பேசியிருக்கேன் இதே விஷயத்துக்காக. புகைக்கு எதிராக என்னுடைய பேட்டிகள்லாம் 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே தனியார் தொலைக்காட்சிகளில் குறிப்பாக இந்த சிகரெட் பற்றி மட்டுமே நான் நிறைய தனி பேட்டிகள் நிறைய கொடுத்துருக்கேன், ஆய்வு செஞ்சுருக்கேன். 13 வயசுக்குள்ளதான் வந்து சிகரெட் பழக்கம் வந்து 65% பேர் பழகுறாங்க. அப்போனா அந்த 13 வயசுக்குள்ள அவங்களுடைய சுற்று சூழ்நிலை அப்படிங்கிறது அவர்களை ஒரு புகைப்பிடிக்கிற மனிதனாக மாற்றுவதற்கு காரணமாக இருக்கு. அமெரிக்கா போன்ற பல வளர்ந்த நாடுகளில் இன்னைக்கு வந்து சிகரெட் நிறுவனங்கள் கவனம் செலுத்தலை. வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளில் கவனம் செலுத்தி 13 வயசுக்கு கீழே உள்ளவங்களை சிகரெட் குடிக்க வைக்கிறதுலையும் பெண்களை சிகரெட் குடிக்க வைக்கிறதுலையும் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கு இன்னைக்கு சிகரெட் தயாரிப்பு நிறுவனங்கள். இந்த தயாரிப்பு நிறுவனங்களுடைய நோக்கத்தை எடுத்து செல்றதுக்கு தூதுவர்களாக சில பேரை பயன்படுத்துறாங்க. அந்த தூதுவர்கள்ல சில நடிகர்களும் சில இயக்குநர்களும் இருக்காங்க, சில பேர் இருக்காங்கிறத நான் பட்டியலிட்டு சொல்றேன். நான் சொல்றது முழுவதுமாக ஆய்வு பண்ணி நான் வச்சிருக்கக்கூடிய விஷயத்தை இந்த சமூகத்துக்கு எடுத்து செல்லணும்னு நினைக்கிறேன்.
இல்லை ஒரு பாடலில் விஜய் சிகரெட் பிடிச்சாரு அப்படின்றதுக்காக சமூகத்தில் அது எல்லாரும் பிடிக்க ஆரம்பிப்பாங்களா என்ன?
அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது தானேங்க. அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல. இப்ப ஒருத்தர் ஒரு செய்யறதை பார்த்து நீங்க செய்ய மாட்டீங்க, இன்னொருத்தர் செய்ய மாட்டாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா?
லியோ படத்தில் வந்த பாட்டு அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்து.
தாக்கம்ங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இப்ப அந்த வரி தவறு, பத்த வச்சு புகை இழுத்தா பத்தாது, அண்டா இதுல கொண்டா அண்டாவில கொண்டா என்னென்னமோ அந்த அந்த வரி முழுவதுமே புகை மற்றும் மதுவை நோக்கிய பாடல் தானே அது. அந்த பாடல் முழுவதுமே சிகரெட்டை வாயில வச்சுட்டே தானே டான்ஸ் ஆடி இருப்பாரு. நிச்சயமாக சின்ன பசங்க கூட அந்த பாட்டுக்கு நடனம் ஆட நினைச்சு ஒரு பேனாவையோ பென்சிலோ எடுத்து வாயில வச்சுட்டு தான் ஆடினாங்க. பார்க்கலாம் நீங்க சமூக வலைதளத்துல பெண்கள் உட்பட ஒரு வெள்ளை பேப்பரை சுருட்டி வச்சுட்டு ஆடினாங்க. சில பேர் சிகரெட்டே வச்சுட்டு தான் ஆடினாங்க. இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்தாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்றது வந்து மக்களுக்காக, நல்லவங்களுக்கெல்லாம் புரியுங்க. சிகரெட்டுக்கு அடிக்ஷனாக இருக்கவங்களுக்கு புரியாது. ஒரு சிகரெட் குடிக்க சிகரெட்லேயே அடிமையாகணும் போய் சிகரெட் பற்றி பேசணும்னா வேலை இல்லாமல் அவனுக்கிட்ட தான் போவாங்க. நான் அவங்களுக்காக பேசலை.
அறியாத பருவத்துல புரியாத குழந்தைங்க மத்தியில ஒரு நல்ல ஹீரோவாக உங்களை வந்து குழந்தைங்க ரசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சமூக பொறுப்போட நடந்துக்குங்கன்னு சொல்றது ராஜேஸ்வரி பிரியா. அதுல நான் எதிரியா தெரிஞ்சேன்னா நான் எதிரியாவே இருந்துட்டு போறேங்கிறேன். நான் சொன்னது மக்கள் நலனுக்காக சில கருத்துக்களை முன்வைக்கும் போது அது வந்து நான் விஜய்க்கு எதிரானவள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உங்க மத்தியில, மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்குன்னா நான் இதை இயற்கையாக உணர்றேன். இதை வந்து இறைவனோட ஒரு அருளா நினைக்கிறேன். நான் அப்படி நல்லதை நோக்கி பேசுறதுக்காக என்னை அனுப்பியிருக்காருன்னு நினைச்சுக்கிறேன். நான் எதிரியாவே காலம் முழுக்க இருந்துட்டு போனாலும் எனக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்படி வந்து விஜய்க்கு ரசிகர்களாக இருந்தவங்களை அரசியல் படுத்துறது எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சவால் தான், அது பெரிய சவால் தாங்க. நீங்க இமீடியட்டா தொடங்கணும்னா பயிற்சி மையங்கள் ஆரம்பிக்கணும், பயிற்சி கூடங்கள், அரசியல் பயிற்சி கூடங்கள் ஆரம்பிக்கணும். ஆங்காங்கே வந்து அரசியல்னா என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்க போறோம். இன்னைக்கு நீங்க கொள்கை அப்படின்னு சொல்றதை விட ஒரு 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 புதிய விதமாக கூட ஒரு மாடலா ஒரு தமிழ்நாட்டை இப்படி மாத்தணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி இப்போ மழை நீர் வடிகிறதா இருக்கட்டும், இப்போ பிரச்சனைகள் நிறையா இருக்குல்ல. விவசாயத்துக்குள்ள நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கொண்டுட்டு வரணும். அங்கே விளைக்கிறவங்களுக்கு நிறைய லாபத்தை எப்படி கொடுக்கறதுங்கிறத நம்ம ஒரு ஐடி ஹப் மாதிரி அமைச்சு அது மூலமாக விவசாயத்தை கூட பண்ணலாம். இப்படி நிறைய அட்வான்ஸ்டாக சிந்திக்கிறோம். இது மாதிரி துறை வாரியாக என்னென்ன இன்றைய குறைகள் இருக்கோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கான ஒரு தீர்வுகளை வச்சு அதை மையமாக வச்சு அந்த பயிற்சிகளை வழங்கி இதை நோக்கி தான் நம்ம டீம் போக போகுதுங்கிறத எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். பயிற்சி முக்கியங்க. சவால் தான், சவால் அரசியலே சவால் தானே. அந்த சவாலுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அதற்கு தன்னை தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கான அளவுக்கு உழைப்பு இருக்கணும், உறுதி இருக்கணும், மனசில் வந்து திடம் இருக்கணும், என்றைக்குமே நம்ம மக்களுக்கானவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். முதல்ல இந்த நான் வெளியில வந்தா கூட்டம் வருங்கிற கான்செப்ட்ல இந்த வெளியில வாங்க, நான் இனிமேல் வெளியிலே தான் நிக்க போறேன் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. திரைப்படத்துல நடிக்கிறத நிறுத்திட்டேன், இனிமே எனக்கு ஷூட்டிங் கிடையாது, இனிமே முழுவதுமாக உங்க கூடவே தான் நிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்க மக்கள் மத்தியில கொண்டு வாங்கங்கிறேன்.
இனிமே என்னை பார்க்கணும்னு நினைக்கிறத விடுங்க அப்படின்னு சொல்லலாமா விஜய்? அப்படி
நீங்க என்ன எப்ப வேணாலும் பார்க்கலாங்க. என்னுடைய அடுத்த ஸ்டேஜ் முழுவதுமாக நான் மக்களுக்கானவராக மாறி இருக்கேங்க அப்படிங்கிறத புரிய வைக்கணும்னு சொல்றேன். நான் வந்து எட்டாத ஒரு கனியாக நடிகராக இருக்கும்போது நீங்க பார்த்த மாதிரி நான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கும்போது பார்க்க முடியாது, பார்க்கவும் முடியாதுல்ல. தேர்தல் பிரச்சாரம்னா தெரு தெருவா போகணுங்க, நீங்க வீதி வீதியாக நடந்தாகணும்,
டெய்லி ஒரு பிரச்சனை வரும்.
பிரச்சாரம் செய்தாகணும், மக்களை நேருக்கு நேராக சந்திக்கணும், முகத்துக்கு நேராக சந்திக்கணும். சில நேரத்தில் அவர்கள் வீட்டுக்கு போகணும், அவங்க வீட்டுல நல்லது கெட்டதுக்கு நீங்க போகணும். நீங்க எவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் நீங்க மக்களோட மக்களாக பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை தானே இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு என்னை நான் தயார் செய்து கொண்ட ஒரு அரசியல் தலைவராயிட்டேன். அதனால என்ன ஒரு அரிய பொருளா பார்க்காதீங்க, என்ன ஒரு ஒரு வித்தியாசமா பார்க்காதீங்க அப்படிங்கிறத உணர வைக்கணும்னு சொல்றேன்.
2026 விஜய் முதல்வராகணும் அப்படின்னு தான் அரசியலுக்கே வந்தார். அந்த சூழல் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கா?
இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. அதாவதுங்க அனுபவம் தேவைங்கய்யா. அவங்க நினைக்கிறதுல தவறுன்னு நான் சொல்ல வரல. முதல்வராகணும்னு யார் வேணாலும் நீங்க கூட நினைக்கலாம், நான் கூட நினைக்கலாம். யாரும் நினைக்கிறதெல்லாம் தவறு அப்படிங்கிறதுலலாம் நம்ம சொல்லவே முடியாது. அதுக்குள்ள நான் வரவும் மாட்டேன். ஆனா அதற்காக நீங்க எப்படி உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கீங்க, அதுல எந்த அளவுக்கு நீங்க பயணம் செய்றீங்க, அப்படிங்கிறது தான் உங்க கருத்துகள். நீங்க ஒரு ஆளுங்கட்சியுடைய தவறை சுட்டி காட்டும் போது அந்த கருத்து எந்த அளவுக்கு உங்கள் உள்ளத்திலிருந்து வருகிறது, புரியுதா உங்களுக்கு? ஒரு மக்கள் பிரச்சனை குறித்து பேசும்போது மனசுலேருந்து பேசுறதுக்கும் வாயிலேருந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்ப தமிழக மக்கள் வந்து உங்களை ஒரு அரசியல் தலைவராக பார்க்க தொடங்கி இருக்காங்களா? அரசியல் தலைவராக பார்க்க தொடங்கிட்டாங்கன்னா நம்ம 26, 31 அதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக யார் வேணாலும் வெற்றி பெறலாம். அந்த பயணத்தை மேற்கொண்டா யாருக்கு வேணாலும் வெற்றி உண்டு. நான் கூட ஆகலாம். என்னுடைய பயணம் சிறக்கணும்னா அந்த பயணத்துல என்னுடைய உழைப்பும் என்னுடைய மக்களுக்கான பணிகளும் மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுறதும் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் கடின உழைப்பும் நான் மக்களை நோக்கியே இருக்கேன்னு சொன்னா நான் நிச்சயமா அந்த இலக்கை நோக்கி போகலாம். ஒரு பிரபலத்தன்மையை மட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த பிரபலத்தன்மையா இருக்கிறதுனால நான் உடனே சிஎம் ஆயிடுவேன்னு நினைச்சா அது எல்லோருக்கும் ஆபத்தானதா இருக்கணும். அதுக்காக தான் மறுபடியும் சொல்றேன், அனுபவம் மிக்கவர்களோட இணைந்து செயல்படுங்கள். உங்களுக்கு நீங்க இவங்களை எதிரியா நினைக்கிறீங்கன்னா நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சு வர்றதுனால எந்த தவறும் கிடையாதுங்கிறத நான் பதிவு பண்ண விரும்புறேன்.
ஆனால் இபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாகவே பல பிரச்சாரங்களில் பேசியும் கூட எந்த விதத்திலையும் சம்மதம் தெரிவிக்காமலே விஜய் இருக்காருன்னா கூட்டணிக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இது காசிப்லாம் பேச முடியாது. வெளிப்படையா சைன் பண்றாங்களா, கூட்டணி வைக்கிறாங்களா, அது வேணா நம்ம தெரிஞ்ச செய்தியை பேசலாம், தெரியாத செய்தியெல்லாம் என்னால பேச முடியாது. பேச்சுவார்த்தை நடக்கலாங்க, பல்வேறு கட்டமா நடக்கும். ஏன்னா இன்றைய நிலை நாளைக்கு இல்லை, நாளைய நிலை நாளை மறுநாள் இல்லை. இதுதான் அரசியல். அப்ப தேர்தலுக்கு முத நாள் வரைக்குமே அந்த தேர்தல் அறிவிக்கு முன்னாடி இந்த கூட்டணி அறிவிக்கிறதுக்கு அந்த அந்த முடிவு அந்த காலகட்டம் வரும்போது கூட ஒரு மாற்றம் நடக்கும். சாயங்காலம் வேற கட்சியோட கூட்டணி பேசிட்டு இருப்பாங்க, காலையில கையெழுத்து போடுறது வேற கட்சியோட. பாத்திருக்கீங்களா இல்லையா? நீங்க கட்சி பேர்லாம் நான் சொல்ல விரும்பல.
நடந்திருக்கு.
அந்த நடுஇரவுக்குள்ள கூட ஒரு மாற்றம் வந்துடும். அதனால இது அரசியல்ல வந்து கூட்டணி அப்படிங்கிறத இன்னைக்கே பேசி முடிவெடுக்கணும். இன்னும் காலம் இருக்கு, கண்டிப்பாக பொறுத்து இருந்துதான் உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்றேன்.
தவெக அதிமுகவோடு ஒரு வேளை கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாச்சு அப்படின்னா இது எந்த அளவுக்கு இந்த 2026 தேர்தலில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? தாக்கம் ஏற்படுமா? முதல்ல
இல்லை, தாக்கம் அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா திமுக மேல ஒரு எதிர்ப்பலை இருக்குங்க, எல்லா துறை வாரியாகவும் எல்லா இடங்கள்லையுமே இருக்கு. இந்த எதிர்ப்பலைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் போகும்போது மக்கள் வர்றாங்க, நிறைய கூடுறாங்கிறத வச்சு நம்ம பார்க்கலாம். இப்ப அதிமுக வந்து இந்த கூட்டணி வந்தாதான் வெற்றி பெறுமா அப்படிங்கிற சூழல்ல இல்லை. அவங்க கட்டமைப்புகளை சரி செய்து கொண்டு பூத் ஏஜென்ட்ஸ்லேருந்து நிறைய எல்லா இடத்துலையும் கடுமையான பணிகளை வந்து எல்லா கட்சிகளுக்கும் முன்னதாகவே மேற்கொண்டு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
இன்னும் பலமாகும்ல.
ஆமா, இன்னும் பலமாவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது வந்து தவெகவுக்கு தான் பெனிஃபிட். இப்போ பெனிஃபிட் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கு, யங்ஸ்டர்ஸோட ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது பரவலாக இருக்கிறத விட வெற்றி பெறுவதற்கான மக்கள் பிரதிநிதியாக வர்றதுக்கான வாய்ப்பை தவெகவிற்கு உருவாக்கி கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். இந்த இவங்க கூட்டணி வர்றதுனால விஜய் அவருடைய கட்சிக்கு வேணா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு. இவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க களத்துல நல்லா வேலை பார்த்து மக்களுக்காக அனுதினம் எல்லா பணிகளையும் ஆங்காங்கே உள்ளவர்கள் எல்லாருமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சாரத்திலையுமே துறை வாரியாக எல்லா துறையினரையும் ஒரு திருமண மண்டபத்திலேயோ வேற ஏதோ இடத்துல மீட்டிங் மாதிரி வச்சு அவங்கள்ட்ட நேரடியாக விவசாயிகள் பிரச்சனை, நெசவாளர்கள் பிரச்சனை, இப்படி ஒவ்வொரு துறை வாரியான பிரச்சனைகளை எல்லாம் கலந்து ஆலோசனை செய்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ரொம்பவே சிறந்த அரசியலை கையில் எடுத்திருக்காரு. இப்போ திமுக காரவங்க மாதிரி ஏளனமாக பேசுறது, இலக்காரமாக பேசுறது, நீ கோமாளின்னு பேசுறது, அப்படி பேசுறது, இப்படி இது மாதிரி வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல அரசியலை அவர் எடுத்திருக்காரு. அதனால நிச்சயமாக அதிமுக வந்து வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு. தவெக வந்துச்சுன்னா நீங்க நினைக்கக்கூடிய புதிய நபர்களை கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கும் நீங்க ஒரு அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம்ங்கிறது என்னோட கருத்து. அப்படி இல்லைன்னா வேற ஒண்ணுமே இருக்காது. நீங்க சும்மா ஒவ்வொரு தொகுதியிலையும் 10,000 15,000 ஓட்டு வாங்கி என்ன பண்ண போறீங்க? அது யூஸ்லெஸ் தானே, யூஸ்லெஸ்.
வாக்குகளை பிரிக்கிறதுக்கு வேணால் பயன்படும்.
யாரையாவது தோக்கடிக்க பயன்படலாம் அல்லது யாரையாவது வெற்றி பெற வைக்க பயன்படலாம். அதை தவிர நீங்க வெற்றி பெறதுக்கு பயன்படாதுல்ல. அப்ப நீங்க வெற்றி பெறணும்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.